Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 9ஆம் தேதியான இன்று திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சிக்கு விண்ணப்பிக்கலாம். நாளை முதல் 24ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என TamilNadu அரசு அறிவித்துள்ளது. முதலமைச்சர் TamilNadu திரும்பியதும் திமுகவில் மாற்றங்கள் தொடர்பான பரிந்துரைகள் வழங்கப்படும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தகவல். தொழில் முதலீடுகளை பெருக்குவதில் தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அன்புமணி ராமதாஸ் காழ்ப்புணர்ச்சி விமர்சனம் செய்வதாக எம்பி கனிமொழி பதிலடி. ஆதி திராவிடர் மாணவ மாணவிகளின் விடுதிகளை சீரமைக்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மயிலாப்பூர் விடுதி மாணவர்களின் புகார்களை சுட்டிக்காட்டி TamilNadu அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். மகாவிஷ்ணு ஆற்றியது ஆன்மீக சொற்பொழிவு அல்ல, இது சனாதன சொற்பொழிவு. மகாவிஷ்ணுவின் கால்களில் 70 வயது முதியவர் விழுகிறார், இது சனாதனம்தான் என்று துரை வைகோ பேட்டி. புதுக்கோட்டை மாவட்ட மீனவர்கள் 14 பேருக்கு வரும் 20ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல், இலங்கை நீதிமன்றம் உத்தரவு. அதிமுக அமைப்பு செயலாளராக இருக்கும் செஞ்சி ராமச்சந்திரனை தமிழக வெற்றிக் கழகம் இழுக்க முயற்சி. தவெக தலைவராக நியமனம் செய்ய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே தந்தை மகளை கட்டி போட்டு 5 லட்சம் ரூபாய் கொள்ளை. முகமூடி கொள்ளையர்களை தேடி வரும் சென்னிமலை காவல்துறையினர். 3 நாள் பயணமாக அமெரிக்கா சென்றார் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி. விமான நிலையத்தில் இந்திய வம்சாவளியினர் மற்றும் அயலக காங்கிரஸ் உறுப்பினர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்தியாவில் திறமைசாலிகள் ஏராளமானோர் உள்ளனர். டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுடன் உரையாடிய ராகுல் காந்தி பேச்சு. நாடாளுமன்றத்தில் கடந்த டிசம்பரில் வண்ண புகை குண்டு வீசிய விவகாரம். டெல்லி பட்டியாலா நீதிமன்றத்தில் 1000 பக்க குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்த போலீசார். அரசுமுறை பயணமாக இந்தியா வந்தார் அபுதாபி இளவரசர். இன்று பிரதமரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளது குறிப்பிடத்தக்கது. கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் தனது குடும்பத்துடன் இந்த வாரம் அமெரிக்கா பயணம். இது தனிப்பட்ட பயணம்தான். பத்திரிகையாளர்கள் கூறுவது போன்று பராக் ஒபாமா மற்றும் கமலா ஹாரிஸை சந்திக்கவில்லை என்று அவர் விளக்கம். ஹரியானாவில் சூடுபிடிக்கும் தேர்தல் களம். கூட்டணி தொடர்பாக ஆம் ஆத்மியுடன் காங்கிரஸ் தொடர்ந்து பேச்சுவார்த்தை. பெல்லாரி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நடிகர் தர்சனுக்கு டிவி வழங்க சிறை நிர்வாகம் முடிவு. தனது வழக்கு தொடர்பான முன்னேற்றங்களை தெரிந்து கொள்ள டிவி வேண்டும் என தர்சன் கோரியதால் நடவடிக்கை. உத்தரப்பிரதேசத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையால் வெள்ளப்பெருக்கால் 9 பேர் உயிரிழப்பு. கனமழை இன்றும் தொடரும் என்ற வானிலை ஆய்வு மைய தகவலால் அம்மாநில மக்கள் அச்சம். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானை விடுதலை செய்யக்கோரி அந்நாட்டில் பிரமாண்ட பேரணி. இம்ரான்கானின் கட்சியினர் ஆகியோரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்பு. பாகிஸ்தானில் கல்வி அவசர நிலை பிரகடனம். 2.6 லட்சம் சிறுவர்கள் பள்ளிக்கு செல்லாமல் இருப்பதால் அவர்களுக்கு கல்வி வழங்கும் வகையில் நடவடிக்கை.
வடகொரியாவில் பீரங்கி அகாடமியை பார்வையிட்ட அதிபர் கிம் ஜங் உன் அறிவுரை வழங்கி அதிபர் வீரர்கள் உற்சாக முழக்கம். வெனிசுலாவில் அரசியல் பதற்றம். தேர்தலில் உண்மையான வெற்றியாளராக கருதப்படும் முக்கிய எதிர்க்கட்சித் தலைவர் எகுண்டோ ஸ்பெயினில் தஞ்சம். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த பிரிட்டிஷ் யூடியூபர் உலகின் மிகப்பெரிய ஐபோனை உருவாக்கி கின்னஸ் சாதனை. சுமார் 59 லட்சம் வரை செலவானதாகவும் ஓராண்டு இதற்காக எடுத்துக்கொண்டதாகவும் பேட்டி. நைஜீரியாவில் எரிபொருள் ஏற்றிச் சென்ற லாரி மீது மற்றொரு லாரி மோதி விபத்து. 2 லாரிகள் வெடித்துச் சிதறியில் 48 பேர் உயிரிழப்பு, 50க்கும் மேற்பட்டோர் காயம். வியட்நாம் நாட்டை கடுமையாக தாக்கிய யாகி புயல், பலியானோர் எண்ணிக்கை 21ஆக உயர்வு. வங்களாதேசத்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரின் முதல் போட்டிக்கான இந்திய அணி அறிவிப்பு. ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணியில் ரிஷப் பண்ட் மீண்டும் இடம் பிடித்தார். எனது ஒலிம்பிக் பின்னடைவு குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தவர்கள் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வினேஷ் போகத் வலியுறுத்தல். இங்கிலாந்துக்கு எதிரான மூணாவது டெஸ்ட் போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் இலங்கை ஒரு விக்கெட் இழப்புக்கு 94 ரன்கள் குவிப்பு. 2 நாட்கள் மீதமுள்ள நிலையில் வெற்றி பெற இன்னும் 125 ரன்கள் மட்டுமே தேவை என்பதால் இலங்கைக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் சங்ககாராவின் வாழ்நாள் சாதனையை முறியடித்த இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட். வரலாற்றில் அதிக ரன் குவித்த வீரர்கள் பட்டியலில் 6வது இடத்திற்கு ஜோ ரூட் முன்னேற்றம். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் ஆடவர் பிரிவில் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினார் ஜானிக் சின்னர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த பாரா ஒலிம்பிக்ஸ் திருவிழா நேற்றுடன் நிறைவு. இந்திய வில்வித்தை வீரர் ஹர்வீந்தர் சிங் மற்றும் தடகள வீராங்கனை பிரீத்தி பால் ஆகியோர் இந்திய கொடியை ஏந்திச் சென்றனர். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 85 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபாய் 43 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு சவரன் 53,440க்கும் வெள்ளி விலை பொறுத்தவரை 89 ரூபாய் 50 பைசாவுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.